கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலயத்தில் விசேட வழிபாடுகளில் ஈடுபட்ட ஐக்கிய தேசிய கட்சியின் தேசிய செயலாளர் ரவி கருணாநாயக்க கட்சி அலுவலகத்தினை திறந்து வைத்தார். நிகழ்வில் முன்னாள் மாகாண சபை உறுப்பினரும் ஜனநாயக தேசிய முன்னணியின் தலைவருமான நல்லையா குமரகுருபரன் உள்ளிட்ட சிலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
රනිල් වික්‍රමසිංහ කියන්නේ කොළඹ කියන එක යාපනයේත් කියනවා, යාපනය කියන එක හම්බන්තොටත් කියනවා, හම්බන්තොට කියන එක මඩකලපුවත් කියනවා, ඒ හැමතැනම කියන එක නැවත නුවරඑළියත් කියනවා.
ரணில் விக்ரமசிங்க கொழும்பில் கூறுவதையே யாழ்ப்பாணத்தில் கூறுகின்றார். யாழில் கூறுவதே ஹம்பாந்தோட்டையிலும் கூறுகின்றார்.
අන්න ඒකෙන් කියන්නේ සිංහල, දෙමළ, මුස්ලිම්, බර්ගර්, මලේ ඔක්කොම ශ්‍රී ලංකා කියන එක නැවත නුවරඑළියත් කියනවා.
ஹம்பாந்தோட்டையில் கூறுவதை மட்டக்களப்பிலும் கூறுகின்றார். எல்லா இடங்களிலும் கூறுவதை நுவரேலியாவிலும் கூறுகின்றார். இதனூடாக சிங்களம், தமிழ், முஸ்லிம், பர்கர், மலை அனைவரும் ஒன்றாக வாழக்கூடிய அந்த அடையாளத்தினுள் பயணிக்க வைப்பதே உண்மையான தலைவரின் அடையாளம்.
අන්න ඒකෙන් කියන්නේ සිංහල, දෙමළ, මුස්ලිම්, බර්ගර්, මලේ ඔක්කොම ශ්‍රී ලංකා එකට ජීවත් වෙන්න පුළුවන් ඒ අනන්‍යතාවය තුලින් ගමන් කිරීම තමයි සැබෑ නායකයෙක්ගේ ස්වරූපය.
இந்த நாடு பொருளாதார ரீதியாக பா- அதல பாதாளத்திலே இருந்த பொழுது அதை மீட்பதற்கு யாரும் முன்வரவில்லை. ஆனால் தேசபக்தி உள்ளவர்கள் என்று சொல்லப்படுபவர்கள் நாட்டை காப்பாற்ற முன் வந்திருக்க வேண்டும். அந்த சக்தி அவர்களிடம் இருக்கவில்லை. அந்த சக்தியை கொண்ட ஒரு சர்வதேச உறவை நி- நிதி சார்ந்த விடயங்களாக இருந்தால் என்ன, நம்பக்கூடிய நம்ப தகுமை தகுந்த ஒருவராக இருந்தவர் ரணில் ரணில் விக்ரமசிங்கா அவர்கள். அவர்கள் துணிந்து இந்த நாட்டை கட்டி எழுப்பியவர். அதல்ல பாதா பாதாளத்திலிருந்து கட்டி எழுப்பியவர்.